குழந்தைங்க மேலே பேரண்ட்ஸ்க்கு எப்போவுமே அன்பு இருக்கும். ஆனால் நம்ம தான் அதை சரியாக புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்படித்தான் இங்கே ஒரு பெண் தன் மகனை விபத்திலிருந்து காப்பாற்ற போய் தான் அதில் பாதிக்கப்பட்டு கோமால இருந்து 27 ஆண்டுகள் கழித்து வந்த நிகழ்வை பற்றி இதில் பார்க்கலாம். ஐக்கிய அரபை சேர்ந்த இவங்க பெயர் தான் முனிரா அப்துல்லா. இவங்களுக்கு 4 வயதான மகன் இருக்கான். தன்னோட மகனை பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் சேர்த்திருக்காங்க. எப்பவும் மார்னிங் அண்ட் ஈவினிங் இவங்க தான் போய் கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் அப்படித்தான் தன்னோட மகனை ஸ்கூலில் இருந்து ரிட்டன் வீட்டுக்கு காரில் கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போது எதிர்பாராத விதமாக பஸ்ஸு ஒன்று இவங்க கார் மேலே மோத வந்ததை பார்த்த இவங்க தன் மகனை காப்பாற்ற போய் அந்த விபத்தில் இவங்களுக்கு தலையில் பலத்தமாக அடிபட்டுருது. உடனே முனிராவை பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அவங்கள செக் பண்ண டாக்டர் இவங்க கோமாக்கு போயிட்டதா சொல்கிறாங்க. இருந்தாலும் பல விதமான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. எதுவும் உதவாதனால வீட்டிலிருந்தே சில ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு வந்துருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த நாட்டு கவர்மெண்ட்டை ஹெல்ப் கேட்ட அவங்க உடனே இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண கவர்மெண்ட் முன் வந்திருக்கு. இவங்களை உடனே ஜெர்மனில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அங்கே கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் சில முன்னேற்றங்கள் வந்திருக்கு. கடந்த வாரம் இவங்க கண் முழிச்சு பார்த்துருக்காங்க. டாக்டருக்கு இது அதிர்ச்சி உள்ளாக்கியிருக்கு. 27 ஆண்டுக்கு அப்புறம் கோமாலிருந்து வந்திருக்காங்க இவங்க. 27 ஆண்டுக்கு அப்புறம் இருந்து வந்தும் தன்னோட மகனை பற்றி கேட்டிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த மருத்துவர்களையும் தன்னோட மகனையும் நெகிழ்ச்சியில் உள்ளாக்கியிருக்கு. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட satrumun சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.